எங்களுக்கு கூப்பிடுங்க,
இதை எடு. என்ன பிரச்சனை இப்ப? எனக்கு ஒண்ணும் பண்ணு.
கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போங்க. இங்க பாருங்க, உங்க சண்டெல்லாம் வீட்ல போய் வைங்க, சரியா?
அப்படி இல்லை, ஆட்டோ வரணும், ஆட்டோ வராமல் போக மாட்டேன்.
யார் ஆட்டோ யார் வேணாலும் வரட்டும், நான் அட்வொகேட் தான். இந்த வீடியோ நான் ஹைகோர்ட்டுக்கு நான் அனுப்புவேன்.
நீ வச்சுட்டு போங்க மேடம், நீ அனுப்புங்க, எனக்கு ஆர்டிஓ வரணும்
இப்ப போறவங்க இத்தனை பேர் என்னப்பா, பெரியவங்க தானே நீங்க, வாங்க இங்க.
மேடம். இங்கே ஆர்டிஓ வரணும்
எல்லாருமே பெரியவங்க தானே நீங்க.
மேடம், ஆர்டிஓ வரணும் இங்கே.
உங்க சண்டைய ஓரமா வைங்க, நடு ரோட்ல எல்லாம் வைக்க கூடாது.
எனக்கு சண்டை இல்லை, சண்டை எனக்கு இல்லை.
உங்க சண்டை ஓரமா வைங்க, இது பப்ளிக் பிளேஸ்.
ஆர்டிஓ வராம நீங்கள் போகணும். நீங்கள் யாரு?
நான் அட்வொகேட், ஹைகோர்ட் அட்வொகேட் ஹேமலதா.
கொடுங்க கொடுங்க.
யாரு வேணாலும் வரட்டும், பப்ளிக் எந்த இஷ்யூ இல்லாம இருக்கணும்.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆர்டிஓ மேடம், மேடம் என்னங்க, போலீஸ் வரட்டும், போலீஸ் வரட்டும் பேசிக்கலாம், போலீஸ் வரட்டும் பேசிக்கலாம், போலீஸ் வரட்டும் பேசிக்கலாம், போலீஸ் வந்து ஒரு பேசிக்கலாம், போலீஸ் வந்து ஒரு பேசிக்கலாம், போலீஸ் வந்து ஒரு
பப்ளிக் எந்த இஷ்யூ. அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம். எதுக்காக நிப்பாட்டி இருக்கீங்க அத சொல்லுங்க. எதுக்காக நிப்பாட்டி இருக்கீங்க? எதுக்காக நிப்பாட்டி இருக்கீங்க?
டிராபிக்கா இருக்குங்க.
பேசிக்கலாம்,
அண்ணா இல்லைன்னா ஓரம் வாங்க, போற வண்டினாலும் போட்டும்ண்ணா.
போலீஸ் வந்து பேசிக்கலாம்,
உங்க சண்டையை நீங்க அப்புறமேல் போடுங்க, எனக்கு புரியல.
இல்ல எதுக்குங்க? என்ன பிரச்சனை? எதுக்கு போலீஸ்
போலீஸ் வந்து பேசிக்கலாம், போலீஸ் வந்து பேசிக்கலாம்,
இவர் லைட் போட்டாரா அதனால நிப்பாட்டி வச்சிட்டாங்களா? நமக்கெல்லாம் வேலை இல்லையா?
பால் எதுக்கு ரோட குறுக்காட்டி நின்னுட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை?
போலீஸ் வரட்டுங்க.
நீங்க சண்டை போடுங்க, நான் வேணாம்னு சொல்லல.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
யூனிஃபார்ம்ல வந்து பேசிக்கலாம்,
என்ன பிரச்சனை?
ஏங்க மேம்
யூனிஃபார்ம்ல ஆர்டிஓ போலீஸ் வரட்டும்,
என்ன பிரச்சனை?
நீங்க பேசாதீங்க.
யூனிஃபார்ம் போலீஸ் எல்லாம் வரட்டும், யூனிஃபார்ம் போலீஸ் எல்லாம் வரட்டும்.
என்ன பிரச்சனை? நீங்க சண்டை போடுங்க, நான் வேணாம்னு சொல்ல. சும்மா பப்ளிக் இது வச்சு நான் சண்டை போடக்கூடாது.
போலீஸும் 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 ஆர்டிஓ வரட்டும்
போலீஸ் நீங்க கூப்பிடுங்க. மேம் கேக்குறீங்க.
என்ன பிரச்சனைப்பா?
பேசிக்கலாம், போலீஸும் ஆர்டிஓ மட்டும் பேசிக்கலாம்,
அப்பா என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
போலீஸும் ஆர்டிஓ வரட்டுங்க.
அண்ணே டிம் பண்ணி வரீங்களாமா அவருக்கு?
ட்ரிம் பண்ணல
என்ன டீம் பண்ணல? இதெல்லாம் ஒரு இதா?
போலீஸ்
மேம் கூப்பிடுறாங்க.
இதெல்லாம் ஒரு இதா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
போலீஸ் ஆர்டிஓ மட்டும் பேசிக்கலாம், நீங்க சத்தம் பண்ணக்கூடாது.
என்னென்ன பிரச்சனை? யார் டிரைவர்?
மேடம் இது மேடம்
யார் இதோட?
போலீஸ்
என்ன பிரச்சனை?
வந்துட்டு இருந்தேங்க மேடம்.
வரணும்,
வந்துட்டு இருந்தேங்க மேடம்.
என்ன பிரச்சனை?
நீங்க என்ன பேசுவீங்க?
என்ன பிரச்சனை நடந்திருக்கு?
சரி,
இவர் போதையில நடு ரோட்லயே வந்தா அப்படிங்க.
வரட்டும் பேசிக்கலாம், வரட்டும் பேசிக்கலாம், வரட்டும் பேசிக்கலாம்.
இத விடுங்க, அந்த லைட் வரணும். இவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
நீங்க நீங்க யார்?
இல்ல இல்ல அதுக்கு இல்லைங்க.
எந்த ஊரு?
அவர் வந்து நடு ரோட்லயே வந்தாருங்க மேடம்.
நான் இந்த ஊரு, நான் இந்த ஊரு.
நான் ஓரமாட்டே நிறுத்திட்டுனுங்க.
நீங்க
நீ பிளேட்ல தான் வந்த, நீ எதுக்கு அப்படி வர்ற?
அது எனக்கு நான் உரிமை இல்லை, என்னுடைய காசு வரக்கூடாது.
இதுல ரோட்ல வரக்கூடாது.
போலீஸ் வரட்டும் பேசிக்கலாம்
நீங்க வேலை செய்ய சார், ஒரு நிமிஷம் சார்,
ஓட்டக்கூடாதுங்கிறாப்லைங்க. இந்த தானுங்க விடமாட்டேங்கிறாப்லைங்க வண்டியை.
சார்.
அவங்க சண்டை போடணும், அத பத்தி பிரச்சனை இல்ல.
போலீஸ் வராம இங்க எதுக்கு வரான்? போலீஸ் ஆர்டிஓ வராம இருக்கக்கூடாது.
ரெண்டு பேரும் கொன்னுட்டும் கூட சாவுங்க, எனக்கு பிரச்சனை இல்ல.
அண்ணா சொல்லுங்க. அது நாங்க போறோம் மேடம்.
ஓரமா நிப்பாட்டிட்டு பப்ளிக் எந்த பிரச்சனை வராம பண்ணுங்க.
நாங்க அதை போறோம்னு சொல்றோங்க மேடம்.
இல்ல இந்த வீடியோ நான் அட்வொகேட் அனுப்பிடுவேன்.
மேடம் நான் மேடம் நான் எடுத்துட்டு போறோம்ங்கிறேனுங்க.
யார் அனுப்பலாம்?
அந்த ஆளுதான் விட மாட்டேங்கிறாருங்க.
இவரு எங்க எங்க அவரு? எங்க அவரு?
அவரே விட மாட்டேங்கிறாருங்க.
அவரை இவரை பாருங்க, இவரை பாருங்க.
நான் வெளியூருங்க, நான் வெளியூருங்க. நீங்களும் உள்ளூர் தானே? நீங்க எந்த ஊருங்க?
நான் சென்னை,
நான் கடலூர்.
ஏன்னா உங்களால எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு தெரிய வேணாமா?
நான் சென்னை. என்கிட்ட பேசாதீங்க. இவ்வளவு ஆம்பளைங்க, ஒரு நிமிஷம், இவ்வளவு ஆம்பளைங்க இருக்கும்போது ஒரு பொண்ணு இறங்கி வந்து நான் பேசுவேன்.
ஆமா, நீங்க யூடியூப்ல போடு, யூடியூப்ல போடு, நீ யூடியூப்ல போடு.
ஒரு பொண்ணு இறங்கி வந்து நான் பேசுவேன்.
உன்னோட இதை வந்து யூடியூப்ல போடு, நீ யூடியூப்ல போடு,
எனக்கு அது பிரச்சனை கிடையாது. இது நான் யூடியூப்ல போடணும்னு அவசியம் இல்ல.
மனுஷ மக்கள் ஓரத்துல போட்டு சண்டை
யூடியூப்ல போடு.
டியூட்டி உள்ள போட்டு.
சொல்லியாச்சு. வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து இப்போ வந்து பழனியில் கணக்கம்பட்டி சித்தர் அவரோட சன்னிதானத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் சென்னைக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவராக ஒரு 50-100 கார் இருக்கும். பிளாக் ஆயிடுச்சு மெயின் ரோட்டுக்கு வர்ற வழியில. கோயில்ல இருந்து மெயின் ரோட்டுக்கு வர்ற வழியில ஒரு ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறாங்க. என்னோட காரு, நான் வந்த காரு ஆல்மோஸ்ட் ஒரு 30-40 காருக்கு பின்னாடி நிற்குது. நான் கேட்குறேன், என்ன ஆச்சு, என்ன டிராஃபிக், ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, இல்லை ஏதாவது ரோடு வேலை போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். என்னோட டிரைவர் அண்ணா போயிட்டு கேட்டு வராங்க, இல்லை மேடம் ட்ரிங்க் பண்ணியிருக்காரு ஒருத்தர், அவர் வந்து வண்டியெல்லாம் பிளாக் பண்ணிட்டு பெரிய லாரி ஒன்று அதை விட மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லி இறங்கி போன நேராக அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்க. ஒரு தண்ணி அடிச்சவர் ஒரு கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. சுத்தியும் எவ்வளோ பெரிய மனுஷங்க இருக்காங்க. BMW நிக்குது, பென்ஸ் நிக்குது, பெரிய ஒருத்தர் வக்கீல் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. எல்லாருமே அமைதியா கார்ல நின்றுட்டு இருக்காரு. அந்த குடிகாரர் வேற அப்படியே இதுவா பேசுறாரு. அப்புறம் நான் இவர் சொன்னாரு வந்துட்டு, இந்த மாதிரி ஒரு குடிகாரர் வந்து பிரச்சனை பண்றாரு மேடம், அவர் வந்து ரொம்ப ரகலை பண்றாரு, அவர் வந்து டூ வீலர்ல வந்துட்டு இருந்தாராம். பெரிய ஒரு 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 அது என்ன வண்டினா டிப்பர் லாரி, ஒரு ஹார்ட்வேர்ஸோட டிப்பர் லாரியோட டிரைவரை வந்து மடக்கி நிப்பாட்டி வச்சிருக்காரு. இறங்கி போனேன். இறங்கி போய் எந்த பிரச்சனைலாம் நான் கேட்கவே இல்லை. என்ன பிரச்சனை இங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 2 நிமிஷம் பார்த்தேன். அவரு பாட்டுக்கு பேசுறாரு. ஊர் பெரியவங்க, வயசுல மூத்தவங்க எல்லாருமே அந்த ஒரு மனுஷனை ஒரு சமாதானம் பண்ணி கொஞ்சம் விலகி விட்டுருந்தாங்கன்னா ஆஃப் அன் அவர் நாங்க வெயிட் பண்ணிருக்க தேவையில்ல. வெளில வர்றவங்க ஆஃப் அன் அவர் கோயில் சாத்திடுவாங்க, கோயிலுக்கு போறவங்களும் வெயிட் பண்ண தேவையில்ல. ஆனா ஏன் யாரும் ஒரு பிரச்சனைனா முன்னாடி வராம இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் இறங்கி போயிட்டு ஒரே ஒரு சவுண்டு தான் விட்டேன், யாரு இங்க பிரச்சனை பண்றா? நான் ஹைகோர்ட்டோட அட்வொகேட். ஸோ நான் அட்வொகேட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஹைகோர்ட்ல. யார் இங்க பிரச்சனை பண்றா அப்படின்னு சொல்லி சும்மா ஒரே ஒரு சவுண்டு தான் விட்டேன். எல்லாரும் வாங்க மேடம், வாங்க மேடம், இவர் தான் மேடம் தண்ணியை போட்டு இந்த டிப்பர் லாரியை விட மாட்டேன்றாரு, எந்த காரும் போகக்கூடாதுன்னு சொல்லி இது பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு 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 50 பைசா கூட ஆகாத பிரச்சனைய வந்துட்டு இப்படியெல்லாம் இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் ஹைகோர்ட் அட்வொகேட்டும் இல்லை, நான் ஒரு வக்கீலும் இல்லை, நான் ஒரு ஜட்ஜும் இல்லை, ஒரு போலீஸும் இல்லை. அந்த இடத்துல அதை கிளியர் பண்ணணும். அவங்க சண்டை போட்டு அவங்க ஏதோ லைட்டு போட்டு வந்திருக்காங்க, இவருக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கு, ஓகே what ever என்ன இருந்தாலும் சரி, அது ஒரு சின்ன ஒரு ஒரு கால் நாக்கு ஆகாத பிரச்சனை. அதை விலக்கி விடாம எல்லாரும் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு நீ காரை எடு நான் வண்டியை எடுன்னு சொல்லிட்டு அரை மணி நேரமா நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்களும் விலக்கி விலக்கி விட்டுறாங்க. இருந்தாலும் எனக்கு போலீஸ் வரணும், அவர் வரணும், அவன் வரணும், நான் இவனோட ஆளு, நான் அவனோட ஆளு. எனக்கு ஒன்றும் புரியல. நாடு எந்த எந்த இதுல போயிட்டு இருக்குன்னு எனக்கு சுத்தமா புரியல. நான் போயிட்டு நான் அட்வொகேட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஹைகோர்ட்ல அப்படின்னு சொன்னவொடனே எல்லாருமே வந்துட்டு மேடம் இவர் தான் மேடம் தண்ணியை போட்டு வந்தாரு, நான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன் மேடம், நேரா டூ வீலர் வந்தேன், யாரும் யாரும் இடிக்கல, இன்சிடென்ட்டும் பண்ணல, ஆக்சிடென்ட்டும் பண்ணல. எப்படி இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே, இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு எங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது நமக்கு இருக்கோ இல்ல மத்தவங்களுக்கு இருக்கோ அதை எப்படி கிளியர் பண்ணுமோ அதை தயவு செஞ்சு கிளியர் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நான் போய் சத்தம் போட்டேன், இங்க யாரு இப்ப நீங்க உங்களுக்கு என்ன இந்த வண்டி போகக்கூடாது அவ்வளவுதானே, ஆனா இந்த வண்டி எடுத்து ஓரமா விடுங்க, நீங்க ஓரமா போய் நீங்க சண்டை போடுங்க, கொன்னுக்கோங்க, அடிச்சுக்கோங்க, என்ன வேணா பண்ணுங்க, what ever. ஏன்னா அங்க கோயிலுக்கு போகணும் நிறைய பேர், நாங்க வெளியில போகணும். எனக்கு இப்ப 7:15 7:30க்கு எனக்கு பஸ் சென்னை போறதுக்கு, நாளைக்கு எனக்கு ஷூட்டிங் இருக்கு. நான் ஏன் பொழப்ப பாப்பேன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க பொழப்ப பாப்பாங்களா? இந்த குடிகாரனுக்காக எல்லாரும் ஐயோ எனக்கு நிஜமா ஒன்றும் புரியல. நான் என்ன எப்படியெல்லாம் இருக்காங்க மனுஷங்க. இப்போ ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டே ஆயிருக்குன்னா கூட ஒரு பிளாக் பண்றதோ இல்ல அவங்க கிட்ட சண்டை போடுறதோ ஒரு வாக்குவாதம் ஆகுறதோ ஓகே. இது ஒரு குடிச்சிட்டு லைட்டு டிம் பண்ணாம போட்டு வந்தானாமா, இவருக்கு கண்ணு கூசிருச்சாமா, அதனால பிளாக் பண்ணிட்டாராமா. இதெல்லாம் காமெடியா இல்ல? நாளப்ப அவன் அப்ப அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் இதை பண்ணான்னு சொல்லி அவனே வருத்தப்படுவான் இல்ல, அந்த தண்ணி அடிச்சிருக்கிற அந்த மனுஷனே வருத்தப்படுவான், ஐயோ நானா இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாளப்ப அப்பிக்கு ஓரமா கூட்டு போய் டிராபிக்க வந்துட்டு கிளியர் பண்ணாம இப்படி எல்லாம் இருக்காங்க. எனக்கு ஒண்ணும் புரியல, எங்க போயிட்டு இருக்கு நம்ம நாடு? ஏன் நான் அதை தான் கேக்குறேன், இங்க எல்லாரும் பெரியவங்க தானே இருக்கீங்க, ஏன் அப்பா இப்படிலாம் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன். அம்மா இவன் இந்த ஊருக்கார ஆளுமா, நாங்கெல்லாம் பக்கத்து ஊருக்கார ஆளுமா, எல்லாம் ஊருக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்கம்மான்னு சொல்றாங்க. சண்டைக்கு வரட்டும், நியாயமா இருந்தா சண்டை போடணும், நியாயமே இல்லாம எதுக்கு சண்டை போடணும்? தயவு செஞ்சு எங்க எந்த பிரச்சனைனாலும் நிறைய இடத்துல இந்த டிராபிக்ல இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் கார் வந்துச்சுன்னா நீ ஒதுங்கி போ, நான் ஒதுங்கி போங்கிற ஈகோ வந்து நிறைய பேருக்கு இருக்கு. எல்லாரும் ஒரே நாட்டுல தான் இருக்கோம், தமிழ்நாட்டுல. ஸோ நீயும் அண்ணன் தான், நானும் அக்கா தான், நானும் தங்கச்சி தான், நீயும் தம்பி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வச்சுட்டு விலகி போனோம்னா எந்த சண்டையுமே கிடையாது. நீ பெரிய புடிங்கியா நான் பெரிய புடிங்கன்னு பார்த்தா அவ்வளவுதான், நாடும் முன்னேறாது, வீடும் முன்னேறாது, யாருமே முன்னேற முடியாது. ஸோ அதனால யாராவது ஏதாவது ஆப்போசிட்ல தப்பு பண்ணிட்டாங்களா ஓகே அண்ணே பார்த்து போங்கண்ணே, அண்ணே அதுக்கப்புறம் இப்ப என்கிட்ட இப்படி பண்ணிட்டீங்க, அடுத்தது இப்படி பண்ணாதீங்கண்ணே, அவ்வளவுதான். அதை சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சுது. இப்ப பிளாக் பண்ணிட்டு அரை மணி நேரம் சீரியஸ்லி இப்ப நான் போலன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்திருக்க.
கண்டிப்பா
கேளுங்களேன் அண்ணா, நான் எவ்வளவு சத்தம் போட்டேன்னு சொல்லு.
ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்க.
ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணிருக்கோம். பஸ் போயிடுச்சுன்னா எனக்கு பஸ் கிடையாது, பஸ் இருக்கு இல்ல அது ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த மாதிரிலாம் இருக்காங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. யார் யாரு டிராவல் பண்றீங்களோ, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சா, அங்க ஒரு சண்டை இருக்கா, இறங்கி போயிட்டு அண்ணே ஓரமா வாங்கண்ணே, கிளியர் பண்ண பாருங்க. அங்க என்ன ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டே நடந்திருந்தா கூட மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம பாருங்க. அதை எப்படி நம்ம சேவ் பண்ணுமோ, ஸோ அவங்களுக்கு என்ன நம்ம எமர்ஜென்சி பண்ணுமோ, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்றது, அவங்களோட ஃபேமிலிக்கு ஃபோன் பண்றது, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப் வந்துட்டு பண்ணுங்க எல்லாருமே. நான் தான் பண்ணுவேன், நீ தான் பண்ணுவேன்னு ஈகோ யாருக்குமே வேணாம். எல்லாருமே ஒரே தமிழ்நாட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால இது எதுக்காக இந்த வீடியோ எடுத்தனோ எனக்கு தெரியல. டக்குன்னு யாராவது என் மேல கை வச்சிடுவாங்க, இல்ல நீ யாருன்னு ஏதாவது எனக்கெல்லாம் வந்து எதிர்த்து பேசினாங்க, தப்பா ஏதாவது பேட் வேர்ட் பேசிட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துடும். நான் கொஞ்சம் கோவக்காரி. ஸோ அதனால அது என்னோட பாதுகாப்புக்காக தான் நான் வந்துட்டு இந்த வீடியோவும் நான் அண்ணாவை எடுக்க சொன்னேன். அண்ணாவும் கரெக்டாக எடுத்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துல நான் ஒரே ஒரு பொய் சொன்னேன். நான் வந்து அட்வொகேட்டு, நான் வந்து ஹைகோர்ட்ல ஒர்க், ஹைகோர்ட்ல நிறைய அட்வொகேட்ஸ் எனக்கு தெரியும். ஸோ நான் என்னோட வீடியோலையும் போட்டிருக்கேன், என்னோட யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல ஹைகோர்ட் பெரிய தலைமை நீதிபதியுடைய ஃபங்க்ஷனுக்கும் நான் போயிருக்கேன். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய கான்டாக்ட்ஸும் இருக்கு எனக்கு அட்வொகேட்டோடது. நான் அட்வொகேட்னு சொன்னது வந்துட்டு மன்னிச்சுக்கோங்க, கிடையாது. அந்த இடத்துல அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து அதுக்கப்புறம் நீங்க நீ அட்வொகேட்டா, நீ என்ன படிச்சிருக்க, நீ என்னவா இருக்க, நீ ஆக்டரா இருக்க, நீ நடிகையா இருக்க, சீன் போடுற அப்படின்லாம் யாராவது வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா கொன்னுடுவேன், சரிங்களா? ஸோ அதனால இப்போ வந்துட்டு நான் அந்த டிராஃபிக்ல கிளியர் பண்ணணும், அந்த இடத்துல நம்ம வந்துட்டு கொஞ்சம் மெச்சூர்டா நம்மளோட மைண்டை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஹைகோர்ட்ல ஒர்க் பண்ற அட்வொகேட்னு சொன்னேன். அங்க இருக்கிறவங்களும் அந்த மனுஷனை, அதாவது தண்ணி அடிச்சிருந்த மனுஷனை சமாதானம் பண்ணி, அதுக்கு வித்தின் ஒரு நிமிஷத்துல அந்த 50 வண்டி எங்க போச்சுன்னே தெரியல. இல்லைன்னா ஒரு செகண்ட் எல்லாருக்கும் அர்ஜென்ட், ஹாஃப் அன் ஹவருக்கு மேல எல்லாம் வெயிட் பண்றாங்க.
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் அர்ஜென்ட் தாங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு.
நானும் உட்காந்துட்டு இருக்கேன், என்னடா பஸ் வேற போயிடுமே. அப்புறம் அண்ணன் வந்தாரு, போயிடு, என்னண்ணா பிரச்சனை, தண்ணியை போட்டு ஒருத்தர் ரகலை பண்றாம இரு இப்ப இருக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரே சவுண்டு தான் விட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல, ஒரு 2 மினிட்ஸ் தான் இருக்கும், அந்த 2 மினிட்ஸ்ல அது கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு பொண்ணா நான் அப்ப சொல்றேன், இவ்வளோ ஆம்பளைங்க இருக்கும்போது ஒரு பொண்ணா இறங்கி வந்து நான் பேசுறேன் அப்படின்னா நான் அட்வொகேட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனா நான் அட்வொகேட் கிடையாது. ஸோ அதனால அந்த இடத்துல அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மெச்சூர்ட் மைண்டுக்காக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கிற எண்ணத்துல, நானும் அவசரமா சென்னைக்கு போகணுங்கிற எண்ணத்துல நான் அந்த வேர்டு சொன்னேன். ஸோ கல்விக்கு எப்பவுமே மரியாதை கொடுக்கணும். அட்வொகேட்டுங்கிறது பெரிய ஒரு படிப்பு, அந்த படிப்புக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஸோ சாரி, நான் அட்வொகேட்டுன்னு சொல்லிக்கிட்டதுக்கு சாரி. பட் அட்வொகேட் என்ன வேலை, போலீஸ் என்ன வேலை அங்கே செய்வாங்களோ அந்த வேலையை நான் கரெக்டாக செஞ்சு நான் அதை வந்து கிளியர் பண்ணிட்டேன், அவ்வளோதான். So thank you all, Jai Hind. எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் போல்டாக இருங்க, எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மெச்சூர்டாக போல்டாக இருங்க. Okay, thank you, bye.